இன்று செவ்வாய்க்கிழமை 14ஆம் திகதி ஜூலை மாதம் 2015ஆம் ஆண்டு. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை 7:45 மணியிலிருந்து 8:45 மணி வரை, மாலை 4:45 மணியிலிருந்து 5:45 மணி வரை. இன்றைய நாளுக்கான ராகு காலம் 3 மணியிலிருந்து 4:30 மணி வரை. இன்றைய ராசி பலன்கள். மேஷம், கம்பீரமாக பேசி சில காரியங்களை முடிப்பீர்கள். உடன் பிறந்தவர்களின் பிரச்சினையை தீர்த்து வைப்பீர்கள். பிரபலங்களின் நட்பு கிடைக்கும். வியாபாரத்தில் வேலையாட்களை தட்டி கொடுத்து வேலை வாங்குவீர்கள். உத்தியோகத்தில் தலைமைக்கு நெருக்கமாவீர்கள். இன்று உங்களுக்கு வெற்றிக்கு வித்திடும் நாளாகும். ரிஷபம், கடந்த 2 நாட்களாக இருந்த மனக்குழப்பம் நீங்கி எதிலும் ஒரு தெளிவு பிறக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி தங்கும். விருந்தினர் வருகை அதிகரிக்கும். வியாபாரத்தில் தள்ளிப்போன வாய்ப்புகள் தேடி வரும். உத்தியோகத்தில் மேலதிகாரி ஆதரிப்பார். இன்று உங்களுக்கு புத்துணர்ச்சி பெருகும் நாளாகும். மிதுனம், ராசிக்குள் சந்திரன் செல்வதால் ஒரே முயற்சியில் முடிக்க வேண்டிய விஷயங்களை பலமுறை அலைந்து முடிப்பீர்கள். உடல் நலம் பாதிக்கும். வியாபாரத்தில் வேலையாட்களின் ஒத்துழைப்பு குறையும். உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. இன்று உங்களுக்கு சகிப்புத்தன்மை தேவைப்படும் நாளாகும். கடகம், எதையும் திட்டமிட்டு செய்ய பாருங்கள். உறவினர்கள் நண்பர்கள் சிலர் பணம் கேட்டு நச்சரிப்பார்கள். வெளியூர் பயணங்களால் அலைச்சல் செலவுகள் வந்து போகும். வியாபாரத்தில் போட்டிகளை சமாளிப்பீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களுடன் விவாதம் வேண்டாம். இன்று உங்களுக்கு அதிகம் உழைக்க வேண்டிய நாளாகும். சிம்மம், உங்களின் இலக்கை நோக்கி முன்னேறுவீர்கள். பெற்றோரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். வேற்று மதத்தவர் உதவுவார். சபைகளில் மதிக்கப்படுவீர்கள். பயணங்களால் புத்துணர்ச்சி பெறுவீர்கள். வியாபாரத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். உத்தியோகத்தில் பாராட்டப்படுவீர்கள். இன்று உங்களுக்கு புகழ் கௌரவம் கூடும் நாளாகும். கன்னி, கோபத்தை கட்டுப்படுத்தி உயர்வதற்கான வழியை யோசிப்பீர்கள். சொந்த பந்தங்கள் தேடி வரும். வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள். புண்ணிய ஸ்தலங்கள் சென்று வருவீர்கள். வியாபாரத்தில் எதிர்பார்த்த ஒப்பந்தம் உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களின் ஆதரவு கிட்டும். இன்று உங்களுக்கு சாதிக்கும் நாளாகும்.
துலாம். கடந்த 2 நாட்களாக கணவன் மனைவிக்குள் இருந்த பிணக்குகள் நீங்கும். பணவரவு திருப்தி தரும். உறவினர்கள் ஒத்துழைப்பார்கள். வியாபாரத்தில் வேலையாட்களின் தொந்தரவு குறையும். உத்தியோகத்தில் புது வாய்ப்புகள் வரும். இன்று உங்களுக்கு தடைப்பட்ட வேலைகள் முடிவடையும் நாளாகும். விருட்சிகம். சந்திராஷ்டமம் தொடங்குவதால் உணர்ச்சி வசப்படாமல் இருங்கள். குடும்பத்தினர் சிலர் உங்கள் மனம் நோகும்படி பேசுவார்கள். சில விஷயங்களுக்கு அனுபவ அறிவை பயன்படுத்துவது நல்லது. வியாபாரத்தில் அலைச்சல் இருக்கும். உத்தியோகத்தில் மறைமுக விமர்சனங்கள் உண்டு. இன்று உங்களுக்கு பொறுமை தேவைப்படும் நாளாகும். தனுசு. சவாலான வேலைகளையும் சாதாரணமாக முடிப்பீர்கள். மனைவி வழியில் நல்ல செய்தி உண்டு. கல்யாண பேச்சுவார்த்தை சாதகமாக முடிவடையும். வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர்கள் தேடி வருவார்கள். உத்தியோகத்தில் சக உத்தியோகஸ்தர்கள் உதவுவார்கள். இன்று உங்களுக்கு திறமைகள் வெளிப்படும் நாளாகும். மகரம். எதிர்பாராத பணவரவு உண்டு. உறவினர்கள் நண்பர்களின் வருகையால் வீடு களை கட்டும். அதிகார பதவியில் இருப்பவர்களின் நட்பு கிடைக்கும். வியாபாரத்தில் அனுபவம் மிக்க வேலையாட்களை தேடுவீர்கள். இன்று உங்களுக்கு திடீர் யோகம் கிட்டும் நாளாகும். கும்பம். குடும்ப வருமானத்தை உயர்த்த புது முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். உங்களை சுற்றியிருப்பவர்களில் நல்லவர்கள் யார் என்பதை கண்டறிவீர்கள். நட்பால் ஆதாயம் உண்டு. உத்தியோகத்தில் மதிக்கப்படுவீர்கள். இன்று உங்களுக்கு நினைத்தது நிறைவேறும் நாளாகும். மீனம். பால்ய நண்பர்களை சந்திப்பீர்கள். எதிர்மறை எண்ணங்கள் விலகும். தாயாரின் உடல் நலத்தில் கவனம் தேவை. மனதிற்கு இதமான செய்திகள் வந்து சேரும். அலுவலகத்தில் அமைதி நிலவும். இன்று உங்களுக்கு எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும் நாளாகும்.